விஜயை கூட்டணிக்குள் இழுக்க திட்டம் போடும் எடப்பாடி, அதிர்ச்சியில் ஸ்டாலின். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்திகள். நடிகர் Vijay தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்திற்கும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையே புதிய அரசியல் மோதல் உருவாகியிருக்கு. விஜயை கூட்டணிக்குள் இழுக்க எடப்பாடி தீவிரமாக முயன்று கொண்டு இருக்காரு. ஆனால் தவெக பிடி கொடுக்காமல் தொடர்ந்து விலகி சென்றபடியே இருக்காங்க. தவெக கட்சியின் உள்வட்டார தகவல்களின்படி அதிமுகவுடன் தொடர்ச்சியான அணுகுமுறைகள், பேச்சுவார்த்தைகள் இருந்த போதிலும் அதிமுகவுடனோ அல்லது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியுடனோ கூட்டணி வைக்கப் போவதில்லை என்று Vijay உறுதியாக தெரிவிச்சிட்டாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவது தனது நீண்டகால அரசியல் எதிர்காலத்தை பாதிக்கும் என்று Vijay நம்புவதாக சொல்லப்படுகிறது. சிறுபான்மை சமூகத்தினரின் ஆதரவை இழக்க நேரிடும் என்று அவர் கவலைப்படுவதாக தமிழக வெற்றி கழகத்தின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றாங்க. தற்போது விஜயை மாற்றத்தின் அடையாளமாக பார்க்கும் இளம் வாக்காளர்கள் ஏற்கனவே உள்ள பழைய அரசியல் கட்சிகளோட அவர் கைகோர்த்தா இளைஞர்கள் தங்கள் ஆதரவை திரும்ப பெறலாம் என்றும் Vijay கருதுகிறாராம். மறுபுறம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விஜயோட கூட்டணி அமைக்க ஆர்வமாக இருக்கிறாரு. பேச்சுவார்த்தைகளை தொடங்க அவர் பல முறை முயற்சி செய்ததாகவும், ஆனால் தமிழக வெற்றி கழகம் தனது சுதந்திரமான நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்ததால் அனைத்து முயற்சிகளும் தோல்வி அடைந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேரடி பேச்சுவார்த்தைகள் பலனளிக்காததுனால அதிமுக தற்போது வேறு ஒரு அணுகுமுறையை மேற்கொண்டுள்ளது. அரசியல் பார்வையாளர்களின் கூற்றுப்படி எடப்பாடி பழனிசாமி தங்கள் தகவல் தொழில்நுட்ப பிரிவு உறுப்பினர்களையும் ஆன்லைனில் செல்வாக்கு செலுத்தும் இன்ஃப்ளூயன்சர்களையும் பயன்படுத்தி பொது கருத்தை மாற்ற முயற்சிட்டு வராங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேராமல் விஜயை வெற்றி பெற முடியாது என்ற செய்தியை பரப்புவதே இவர்களின் நோக்கம். கடந்த சில நாட்களாக தமிழக வெற்றி கழகம் தனியாக போட்டியிடாமல் பெரும் பின்னடைவை சந்திக்கும் என்று பல சமூக ஊடகங்கள் பதிவுகள், கருத்து வீடியோக்கள் மற்றும் விமர்சனங்கள் வெளிவந்திருக்கு. அதாவது Vijay தனியாக நின்றால் 2 to 5 இடங்களை வெல்வார். அதுவே கூட்டணி வைத்து நின்றா Vijay துணை முதல்வர் ஆகும் வாய்ப்புகளும் உள்ளன என்று வாதம் வைக்கிறாங்க. இது விஜயின் முடிவை மாற்றியமைக்க அதிமுக ஆதரவாளர்களால் திட்டமிட்டு பரப்பப்படும் ஒரு கதை என்று தமிழக வெற்றி கழக ஆதரவாளர்கள் வாதுகிறாங்க. ஆன்லைன் அழுத்தம் இருந்த போதிலும் தமிழக வெற்றி கழகம் தனது நிலைப்பாட்டை மாற்ற எந்த அறிகுறியும் காட்டவில்லை. தனியாக போட்டியிடுவது ஒரு வலுவான அடையாளத்தை உருவாக்கும், முதல் முறை வாக்காளர்களோட சிறந்த தொடர்பை ஏற்படுத்தவும் உதவும் என்று கட்சி தலைமை வலியுறுத்துகிறது. கூட்டணி வைத்தா அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும், அது நம்ம லிஸ்ட்லேயே இல்லை என்று Vijay நினைக்கிறாராம். இரு தரப்பினரும் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதால் 2026 தேர்தலுக்கு முன்னதாக என்ன நடக்கும், Vijay கூட்டணி வைப்பாரா அல்லது தனித்தே நிற்பாரா என்ற கேள்வி இப்போ எழுந்திருக்கு.